Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pirandai thuvaiyal தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த பிரண்டை. ஆனால் வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டப்படுவோம். பிரண்டையை க்ளீன் பண்ணுறது முன்னக்கூட்டி நல்லா கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி வச்சுக்கலாம். பிரண்டை க்ளீன் பண்ணும் போது கையில் கொஞ்சம் அரிப்பு வரதான் செய்யும். நம்ம தேங்காய் எண்ணெய் தடவிட்டு செய்யும் போது அரிப்பு கம்மியாகவே இருக்கும். அதுவும் எல்லா பக்கத்துலேயும் அந்த பிரண்டை கையில் படாத அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு விரல் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பிரண்டையில் நாலு பக்கமும் இருக்கிற அந்த நார் மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணால் போதும். உள்ளே இருக்கிற அந்த பச்சை கலர் சதை பகுதியெல்லாம் வெட்டிக்க வேண்டாம். ஓரத்தில் எடுக்கும் போதே நார் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். வந்த பிறகு பிரண்டையை நல்லா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு மூணு கட்டு வாங்கினாதான் பிரண்டை துவையல் ஒரு பாட்டில் அளவுக்காவது நமக்கு சேரும். ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த பிரண்டை துவையலை நம்ம ஒரு வாரம் வரைக்கும் வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி இந்த பிரண்டை. எலும்பு வளர்ச்சிக்கு, எலும்பு பலப்படுத்துறதுக்கெலாம் ரொம்ப பயனுள்ளது. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கையில் அரிப்பு இருக்குன்னா கை பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு அந்த கையை முக்கி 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 ஒரு பத்து நிமிஷத்துக்கு எடுத்தால் போதும். அரிப்பு இருந்தால் கூட அந்த அரிப்பெல்லாம் போயிடும். சுடுதண்ணி படப்பட எல்லாம் சரியாயிரும். நமக்கும் நல்லா அந்த அரிப்பு இருக்கிற இடத்துல சுடுதண்ணி ஒத்தடம் வைக்கும் போது கொஞ்சம் மிதமாக நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். கையை எல்லாத்தையும் நல்லா நம்ம சுடுதண்ணியில் வச்சு கழுவி எடுத்துக்க போகிறோம். பிரண்டையும் நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் வடிகட்டியில் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலே இருக்கும் இந்த பிரண்டை துவையல். கையில் அரிப்பெடுக்குங்கிறதுக்காண்டியே பிரண்டையை நிறைய பேர் செய்யாமல் விட்டுருதோம். ஆனால் அதில் நிறையவே சத்து இருக்குது. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட எடுத்துக்கலாம். ஒரு பத்து வத்தல் எடுத்துக்கிறேன். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உரப்பு புளிப்பு நிறைய இருந்துச்சுன்னா பிரண்டையில் அந்த அரிப்பும் நமக்கு தெரியாது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வத்தலை ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்து வத்தல் நல்லா ஒன்று போல் ஊதி வர்ற டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். உளுந்தம்பருப்பையும் போட்டு ரொம்ப நேரம் கருக விடாமல் லைட்டாக கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு இனுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் உலர்த்தின கருவேப்பிலை தான். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம்.
பதினஞ்சு பல் பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பூண்டு கொஞ்சம் கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்க போகிறோம். இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேன், அந்த புளியை ஆட் பண்ண போகிறோம். இந்த எண்ணெயிலேயே புளியையும் போட்டு நல்லா நம்ம வதக்கி விடணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே பரட்டி எடுக்க போகிறோம். எடுத்துட்டு கடைசியில் இது கூட கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் பூ எண்ணெயிலேயே நல்லா வதங்கி கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுனால ஃப்ரெஷ்ஷான தேங்காய்னா சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். அதனால நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்து இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா புளிப்பு, உரப்பு, பூண்டோட ஸ்மெல் எல்லாமே சேர்ந்துடும். பிரண்டையும் அந்த தண்டுகளை நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். அது கூட அந்த பிரண்டை கீரையுமே சேர்த்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். பிரண்டை பசியை தூண்டக்கூடியது, நல்லா சுறுசுறுப்பாக வைக்கக்கூடியது, ஞாபக சக்தியை தரக்கூடியது. பிரண்டை பார்க்கும்போது நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயிலே வதக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த நிறம் மாறி சுருங்கி வந்துடும். தண்ணி எதுவுமே விட்டு நம்ம வேக விட்டுறக்கூடாது. எண்ணெயிலேயே நம்ம வதக்கி வதக்கி எடுத்துக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது சீக்கிரத்திலே வதங்கி வர்ற மாதிரி இருக்கும். பெருசாக கட் பண்ணி போட்டால் ரொம்ப நேரம் ஆகும். இப்போ எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுலேயே உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் சேர்த்து வச்சுட்டோம். பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுனா போதும், கெட்டே போகாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.